வாயிலிருந்து லிங்கம் எடுப்பதும் கையில் விபூதி மற்றும் தங்கச் சங்கிலி எடுப்பதும் பல சாமியார்களின் சித்து வேலையாக இருக்கிறது. இந்த சித்துக்கள் நிஜமானதா? இதை சாமியார்கள் மட்டும்தான் செய்ய முடியுமா? அப்படி செய்கின்றவர்களை குருமார்கள் என கருதலாமா? பதஞ்சலி மகரிஷி என்பவர் யோக சூத்திரம் என்ற ஒரு நூலை எழுதியுள்ளார். அந்த நூலில் கைவல்லிய பாகம் என்ற பகுதியில் இந்த மாதிரி பல சித்துக்களை பற்றி மிக விரிவாகவே சொல்கிறார். என்னென்ன சித்துக்கள் செய்யலாம், சித்து செய்யும் சக்தியை எந்த வகையில் பெறலாம் என்பதை பற்றியெல்லாம் விவரிக்கிறார். முக்காலத்தையும் கூறுவது, தண்ணீரில் நடப்பது, ஆகாயத்தில் பறப்பது என்று சித்துக்களின் மிக நீண்ட பட்டியலையும் தருகிறார். அந்த நூலில் கடைசியாக மாபெரும் சித்து சக்தியாக அவர் எதை கொடுப்பீரா என்றால், தன்னையும் தன் புலனையும் அடக்கி மாயாஜால சக்திகளை துறந்து ஆத்ம விடுதலை பெறுவதே மாபெரும் சித்தமாகும் என்கிறார். யோக வாழ்க்கையின் நடுப்பகுதியில் யோகம் பயிலுவர்களுக்கு சில அதீத சக்திகள் உண்டாகும். தரையில் இருந்து ஒரு அடி உயரமாவது, எழுவது, நினைத்தது எல்லாம் நடப்பது, கேட்டது எல்லாம் கிடைப்பது, சொல்வதெல்லாம் பலிப்பது என்று இன்னும் சில சக்திகளை பெறலாம். பெருவாரியான யோகிகள் இந்த சக்தி கிடைத்தவுடன் தாங்கள் முழுமை பெற்றுவிட்டதாக நினைத்து பொது ஜனங்களிடத்தில் பிரபலமடைந்து விடுகிறார்கள். இதனால் அவர்கள் ஆத்ம விடுதலையை நோக்கி பயணப்படாமல் சாதாரண உலக சுகங்களில் மயங்கி கிடக்கிறார்கள். ஆண்டவரை அடைய நினைக்கும் யோகிக்கு, ஆண்டவனை காட்டத் துடிக்கும் ஞானிக்கு சித்துக்கள் என்பது மலத்துக்கு சமமானது. ஞானிகளுக்காக இறைவனே சில சித்துக்களை நடத்தி காட்டுவானே தவிர ஞானிகள் அதை செய்ய மாட்டார்கள். யோக வாழ்க்கையில் முறைப்படியான பயிற்சி பெறுவதன் மூலம் சித்துக்கள் பெறுவது ஒரு வகை, போலியான பல சித்துக்களை செய்து காட்டுவது இன்னொரு வகை. வாயுக்குள் இருந்து லிங்கம் எடுப்பது எல்லாம் சரியான மோசடியாகும். வெறுங்கையில் விபூதி வரவழைப்பது, மலர்களை வரவழைப்பது, தங்கச் சங்கிலிகளை வரவழைப்பது என்பதில் பல மோசடிகள் இருந்தாலும் தாந்திரீக கலையில் ஓரளவு தேர்ச்சி பெற்ற சில சாமியார்கள் யட்சினி என்ற முக்கால் பங்கு பைசா சாத்தை வசியப்படுத்தி, அதாவது பைசா சத்தை வசப்படுத்தி இம்மாதிரியான காரியங்களை செய்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் மக்களிடம் சித்து வேலை காட்டுவது அவர்களை மயக்கி தங்கள் காரியத்தை சாதித்து கொள்ளத்தான். எனவே இப்படிப்பட்டவர்களை குருமார்கள் என ஏற்றுக்கொண்டால் சில சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும். நன்றி, வணக்கம்.